வணக்கம். muthedukkava ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதினேழாவது வாரத்துக்குள்ளே நம்ம வந்திருக்கோம். அதாவது மத்தேயு பதினேழாவது அதிகாரத்தை நம்ம பார்க்க போகிறோம். சரியா? ஸோ நிறைய பேர் வந்து இப்போ டெஸ்ட் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நான் ஏன் டெஸ்ட் டெஸ்ட் வைக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டேன்னா யாருமே அதுக்கு வந்து சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல, அதனால தான் ஸ்டாப் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு முடிந்தால் ட கண்டிப்பாக உங்களுக்கு டெஸ்ட்டு நான் மீண்டும் தொடர்றேன். சரியா? ஸோ இப்போ நம்ம மத்தேயு பதினேழாவது அதிகாரத்துக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, ஆறு நாளைக்கு பின்பு இயேசு யாரை கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி உயர்ந்த மலையின் மேல் போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார்? பேதுரு, யாக்கோபு, அவனுடைய சகோதரன் யோவான். எத்தனை நாளைக்கு பின்பு? ஆறு நாளைக்கு பின்பு. யாரை கூட்டிட்டு போனாங்க? பேதுரு, யாக்கோபு, யாக்கோபுடைய சகோதரனான யோவான், மூன்று பேரை கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி எங்க போனாங்க? உயர்ந்த மலையின் மேல் போனாங்க. அந்த உயர்ந்த மலையின் மேல் போயிட்டு அந்த மூணு பேருக்கு முன்னாடி இயேசு என்னவாக மாறினாரு? மறுரூபமானார். அதாவது கேள்வி, இயேசு மறுரூபமான போது அவர் முகம் டேஸ் போல பிரகாசித்தது, அவர் வஸ்திரம் டேஸ் போல வெண்மையாயிற்று. இயேசு மறுரூபமான போது அவர் முகம் சூரியனை போல என்ன செய்தது? பிரகாசித்தது. எதை போல? சூரியனை போல. எது? அவருடைய முகம். நெக்ஸ்ட், அவருடைய வஸ்திரம் எதை போல? வெளிச்சத்தை போல. அப்ப வெளிச்சத்தை போல எது? வஸ்திரம். ஓ, ஏசுப்பாவுடைய வஸ்திரம் எதை போல வெண்மையாயிற்று? வெளிச்சத்தை போல. என்ன ஆயிற்று? வெண்மையாயிற்று. மூன்றாவது கேள்வி, இயேசு மறுரூபமான போது அவரோடு பேசுகிறவர்களாக காணப்பட்டது மோசேயும் எலியாவும். அப்போ இயேசு மறுரூபமான போது யார் கூட பேசினாங்க? மோசே மற்றும் எலியா கூட. நான்காவது கேள்வி, ஆண்டவரே நாம் இங்கே இருக்கிறது நல்லது, அப்படி இல்லைன்னா உமக்கு சித்தமானால் இங்கே உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமுமாக மூன்று கூடாரங்களை போடுவோம். யார் யார்கிட்ட சொன்னாங்க? பேதுரு இயேசுவிடம். சரியா? ஆண்டவரே நாம் இங்கே இருக்கிறது நல்லது. யார் சொன்னாங்க? பேதுரு. எத்தனை கூடாரம் போடுவோம்னு சொன்னாங்க? மூன்று கூடாரம். சொன்னது யாரு? பேதுரு. ஐந்தாவது கேள்வி, யார் பேசுகையில் ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது? பேதுரு. அப்ப பேதுரு பேசுகையில் எது நிழலிட்டது? ஒளியுள்ள ஒரு மேகம். சரியா? ஒளியுள்ள ஒரு மேகம் பேதுரு பேசும்போது நிழலிட்டது. ஆறாவது கேள்வி, மேகத்திலிருந்து உண்டான சத்தம். என்ன சத்தம் உண்டுச்சு? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள். சரியா? அப்ப இது இந்த மூணு, இவர் என்னுடைய நேசகுமாரன் அப்படின்னா என்னது? மேகத்திலிருந்து உண்டான சத்தம் கூறியது. இல்லது இவரில் பிரியமாயிருக்கிறேன், மேகத்தில் உண்டான சத்தம் கூறியது. இவருக்கு செவி கொடுங்கள். யார் யாரிடம் கூறியது? மேகத்திலிருந்து உண்டான சத்தம் கூறியது. புரிஞ்சிச்சு தானா? ஏழாவது கேள்வி, யார் மேகத்திலிருந்து உண்டான சத்தம் கேட்டு முகங்குப்புற விழுந்து மிகவும் பயந்தது? அந்த சீஷர்கள். சரியா? அப்ப மேகத்திலிருந்து உண்டான சத்தம் கேட்டு முகங்குப்புற விழுந்து மிகவும் பயந்தது யாரு?
சீஷர்கள். சீஷர்கள்லாம் எத்தனை பேர் போனாங்க? பேதுரு, யாக்கோபு, அவனுடைய சகோதரன் யோவான். எட்டாவது கேள்வி, இயேசு வந்து யாரை தொட்டார்? சீஷர்களை தொட்டார். இயேசு வந்து யாரை தொட்டாங்க? சீஷர்களை தொட்டார். ஒன்பதாவது கேள்வி, எழுந்திருங்கள் பயப்படாதேயுங்கள் யார் யாரிடம்? இயேசு சீஷர்களிடம் சொன்னது. பத்தாவது கேள்வி, சீஷர்கள் தங்கள் டேஸ் ஏறெடுத்து பார்க்கையில் டேஸ் தவிர வேறொருவரையும் காணவில்லை. சீஷர்கள் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்க்கையில் யாரை தவிர? இயேசுவை தவிர வேறொருவரையும் காணவில்லை. பதினொன்றாவது கேள்வி, மனுஷகுமாரன் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கும் வரைக்கும் எதை ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க? அந்த மறுரூபமான தரிசனத்தை. மனுஷகுமாரன் யாரு? மனுஷகுமாரன் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கும் வரைக்கும் தரிசனத்தை ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று எப்போது சீஷர்களுக்கு கட்டளையிட்டாங்க? மலையிலிருந்து இறங்குகிற போது. இப்போ மனுஷகுமாரன் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கும் வரைக்கும் இந்த தரிசனத்தை ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று எப்போது சீஷர்களுக்கு கட்டளையிட்டார்? மலையிலிருந்து இறங்குகிற போது. பனிரெண்டாவது கேள்வி, எலியா முந்தி வர வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் யார்? வேதபாரகர். அப்ப வேதபாரகர் யார் முந்தி வர வேண்டும் என்று சொல்றாங்க? எலியா. பதிமூன்றாவது கேள்வி, எலியா டேஸ் வந்து எல்லாவற்றையும் டேஸ் மெய்தான். எலியா முந்தி வந்து எல்லாவற்றையும் என்ன படுத்துவாங்களா? சீர்படுத்துவது மெய்தான் அப்படின்னு சொன்னது யாரு? இயேசு. பதினான்காவது கேள்வி, எலியா வந்தாயிற்று யார் யாரிடம்? இயேசு சீஷர்களிடம். சீஷர்கள்னா எத்தனை பேர்? அந்த மூன்று பேர். சரியா? பேதுரு, யாக்கோபு, அவனுடைய சகோதரனாகிய யோவான். பதினைந்தாவது கேள்வி, யாரை அறியாமல் தங்கள் இஷ்டப்படி அவனுக்கு செய்தார்கள்? எலியாவை. அப்ப எலியாவை அறியாமல் தங்கள் டேஸ் படி அவனுக்கு செய்தார்கள்? இஷ்டப்படி. பதினாறாவது கேள்வி, மனுஷகுமாரன் யாரால் பாடுபடுவார் என இயேசு கூறினார்? வேதபாரகரால். மனுஷகுமாரன் யாரால் பாடுபடுவார்? வேதபாரகர். வேதபாரகர் யாரை பாடுபடுத்துவார் என இயேசு கூறினாங்க? மனுஷகுமாரனை. பதினேழாவது கேள்வி, முந்தி வந்து எல்லாவற்றையும் சீர்படுத்திய எலியா யார்? யாரு? யோவான் ஸ்நானன். முந்தி வந்து எல்லாவற்றையும் சீர்படுத்திய எலியா யாரு? யோவான் ஸ்நானன். பதினெட்டாவது கேள்வி, ஒரு மனுஷன் இயேசுவினிடத்தில் வந்து முழங்கால் படியிட்டு கூறியது என்ன? ஆண்டவரே, என் மகனுக்கு இரங்கும். ஒரு மனுஷன் இயேசுவினிடத்தில் வந்து முழங்கால் படியிட்டு கூறியது என்ன? ஆண்டவரே, என் மகனுக்கு இரங்கும். பத்தொன்பதாவது கேள்வி, அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் விழுந்தவன் யார்? சந்திரரோகியாய் கொடிய வேதனைப்படுபவன். அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் விழுந்தது யாரு? அந்த சந்திரரோகியாய் இருப்பவன். இருபதாவது கேள்வி, யாரை சொஸ்தமாக்க சீஷர்களால் கூடாமற் போயிற்று?
சந்திரரோகியை. அப்போ சந்திரரோகியை சொஸ்தமாக்க யாரால் கூடாமற் போயிற்று? சீஷர்களால் கூடாமற் போயிற்று. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, விசுவாசம் இல்லாத மாறுபாடுள்ள சந்ததியே. இயேசு சீஷர்களிடம். அப்போ விசுவாசம் இல்லாத மாறுபாடுள்ள சந்ததி எது? சீஷர்கள். அப்படி குறிப்பிடப்படுவது யாரு? சீஷர்களை. எதுவரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன் அப்படி கேட்டாலும் இயேசு சீஷர்களிடம். எதுவரைக்கும் உங்களிடத்தில் என்னது இருப்பேன்? பொறுமையாய் இருப்பேன். இயேசு சீஷர்களிடம். அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். இயேசு சீஷர்களிடம். யாரை? அந்த சந்திரரோகியால் கொடிய வேதனைப்படுபவனை. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, இயேசு டேஸ் அதட்டினார், உடனே பிசாசு புறப்பட்டது. இயேசு பிசாசை என்ன பண்ணாங்க? அதட்டினார், உடனே பிசாசு யாரை விட்டு புறப்பட்டு போயிட்டு? சந்திரரோகியை. இருபத்தி மூன்றாவது கேள்வி, சந்திரரோகியாய் இருந்தவன் எப்படிப்பட்டவன்? இல்லது அவன் யார்? ஒரு சிறுவனா, இளைஞனா, வயோதிகனா? இளைஞன். சந்திரரோகியா இருந்தவன் யாரு? இளைஞன். இருபத்தி நான்காவது கேள்வி, அதை துரத்திவிட எங்களால் ஏன் கூடாமற் போயிற்று? சீஷர்கள் இயேசுவினிடத்தில் வந்து தனித்து வந்து கூறியது. சரியா? இயேசுவினிடத்தில் தனித்து வந்து கூறியது என்னது? அதை துரத்திவிட எங்களால் ஏன் கூடாமற் போயிற்று அப்படின்னு கேட்குறாங்க. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, எதினால் சந்திரரோகியினிடத்திலிருந்து பிசாசை சீஷர்களால் துரத்திவிட முடியவில்லை? அவிசுவாசத்தினால். சரியா? அப்போ அவிசுவாசத்தினால் யாரிடமிருந்து பிசாசை சீஷர்களால் துரத்திவிட முடியவில்லை? சந்திரரோகியிடத்திலிருந்த. இருபத்தி ஆறாவது கேள்வி, டேஸ் விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் இந்த டேஸ் பார்த்து இவ்விடம் விட்டு டேஸ் என்று சொல்ல அது அப்புறம் போம். கடுகு விதையளவு விசுவாசம் உங்களிடத்தில் இருந்தால் எதை பார்த்து? மலையை பார்த்து இவ்விடம் விட்டு என்ன போ, அப்புறம் போ அப்படின்னு சொன்னால் அது அப்புறம் போகுமாம். ஆனால் நமக்கே டவுட் வந்துடும் இல்லையா? அது எப்படி மலை பெயர்ந்து போகும், எப்படி போகும், பறந்து போகும் அப்படின்னு ஆயிரத்தி எட்டு சந்தேகம் நமக்குள்ளேயே வந்துடும். இதில் கடுகளவு விசுவாசம் நமக்கு எங்கே இருக்க போகுது இல்லையா? ஸோ பாருங்க, கடுகளவு நமக்கு விசுவாசம் இருந்தால் கூட நமக்கு நம்முடைய வாழ்க்கையை கடவுள் மாற்றி போட வல்லவராக இருக்கிறாரு. இருபத்தி ஏழாவது கேள்வி, உங்களால் டேஸ் காரியம் டேஸ் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். எப்படி? உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது. இருபத்தி எட்டு, சந்திரரோகியிடத்திலிருந்த வகையிலான ஜாதி பிசாசு டேஸ் டேஸ் அன்றி மற்ற விதத்திலும் புறப்பட்டு போகாது. ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும். சந்திரரோகியிடத்திலிருந்து பிசாசு எப்படிப்பட்டது? அது வந்து ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற எந்த விதத்திலும் புறப்பட்டு போகாத ஒரு பிசாசு. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, எங்கு சஞ்சரிக்கும் போது இயேசு மனுஷர்குமாரன் கை மனுஷகுமாரன் மனுஷர் கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுவார் என கூறினார்? கலிலேயாவில். அப்போ இயேசு கலிலேயாவில் சஞ்சரிக்கும் போது யார் யார் கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுவார் என கூறினாங்க? மனுஷகுமாரன் மனுஷர் கைகளில். முப்பதாவது கேள்வி, யார் மனுஷகுமாரனை கொலை செய்வார்கள்? மனுஷர். மனுஷர் அப்ப யாரை கொலை செய்வார்கள்? மனுஷகுமாரனை. முப்பத்தி ஒன்று, மனுஷகுமாரன் டேஸ் நாளிலே டேஸ்.
மனுஷகுமாரன் மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்திருப்பார். முப்பத்தி ரெண்டு. எப்போது சீஷர்கள் மிகுந்த துக்கமடைந்தார்கள்? மனுஷகுமாரனை மனுஷர் கொலை செய்வார்கள் என இயேசு கூறியதை கேட்டபோது சீஷர்கள் என்ன அடைஞ்சாங்களா? மிகுந்த துக்கமடைந்தார்கள். முப்பத்தி மூன்று. எப்போது வரிப்பணம் வாங்குகிறவர்கள் பேதுருவினிடத்தில் வந்தார்கள்? கப்பர்நகூமில் வந்தபோது. அப்ப கப்பர்நகூமில் வந்தபோது பேதுருவிடத்தில் வந்தவர்கள் யார்? வரிப்பணம் வாங்குகிறவர்கள். முப்பத்தி நான்கு. உங்கள் போதகர் வரிப்பணம் செலுத்துகிறதில்லையா? யார் யார்கிட்ட? வரிப்பணம் வாங்குகிறவர்கள் பேதுருவிடத்தில் கேட்குறாங்க. யார் வரிப்பணம் செலுத்துகிறது இல்லையான்னு கேட்டாங்க? உங்கள் போதகர். முப்பத்தி ஐந்து. செலுத்துகிறார். யார் யாரிடம் கூறியது? பேதுரு வரிப்பணம் வாங்குகிறவர்களிடத்தில் கூறியது. முப்பத்தி ஆறு. யார் பேசுகிறதற்கு முன்னமே இயேசு அவனிடத்தில் கேட்டார்? சீமோன். சீமோன் பேசுகிறதற்கு முன்னமே இயேசு அதே காரியத்தை யார்கிட்ட கேட்டாங்க? அவனிடத்திலேயே கேட்டாங்க. முப்பத்தி ஏழு. பூமியின் ராஜாக்கள் தீர்வையையும் வரியையும் யாரிடத்தில் வாங்குகிறார்கள்? அந்நியரிடத்தில். சரியா? அப்போ பூமியின் ராஜாக்கள் த அந்நியரிடத்தில் எதை வாங்குகிறார்கள்? தீர்வையையும் வரியையும். தங்கள் பிள்ளைகளிடத்தில் வாங்குவார்களா? இல்லை. சரியா? அப்போ பூமியின் ராஜாக்கள் தீர்வையையும் வரியையும் அந்நியரிடத்தில் வாங்குவார்கள் என சொன்னது யாரு? பேதுரு. ஏசப்பா கேட்பாங்க, அப்படி பதில் சொன்னது யாரு? பேதுரு. முப்பத்தி எட்டு. பிள்ளைகள் எதை செலுத்த வேண்டுவதில்லை என இயேசு பேதுருவிடம் கூறினாங்க? தீர்வையையும் வரியையும். முப்பத்தி ஒன்பது. உனக்கு எப்படி தோன்றுகிறது? யார் யாரிடம் கூறியது? இயேசு சீமோனிடம். சரியா? உனக்கு எப்படி தோன்றுகிறது? இயேசு சீமோனிடம். நாற்பதாவது கேள்வி. கடலுக்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து வாயை திறந்து பார்த்தபோது பேதுரு கண்டது என்னது? ஒரு வெள்ளிப்பணம். ஒரு வெள்ளிப்பணம். சரியா? அப்போ கடலுக்கு போய் டேஷ் போட்டு தூண்டில் போட்டு எதில் அகப்படுகிற மீன்? முதலாவது அகப்படுகிற எதை? மீனை பிடித்து எதை திறந்து பார்க்கணுமா? வாயை திறந்து பார்த்தபோது பேதுருவுக்கு கிடைத்தது என்னது? ஒரு வெள்ளிப்பணம். நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி. எனக்காகவும் உனக்காகவும் அதை அவர்களிடத்தில் கொடு. யார் யார்கிட்ட சொல்லியிருப்பாங்க? இயேசு பேதுருவிடத்தில் சொல்லியிருப்பாங்க. அப்போ எனக்காக என்பது யாரை குறிக்கும்? இயேசுவை குறிக்கும். உனக்காக என்பது பேதுருவை குறிக்கும். அதை எதை? ஒரு வெள்ளிப்பணத்தை அவர்களிடத்தில், வரி பணம் வாங்குகிறவர்களிடத்தில் கொடு அப்படின்னு சொன்னது யாரு? இயேசு. யார்கிட்ட சொன்னாங்க? பேதுரு கிட்ட. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி. எதினால் இயேசு வரி பணத்தை கொடுக்க சொன்னார்? அவர்களுக்கு இடரலாயிராதபடிக்கு. மற்றவர்களுக்கு இடரலாயிராதபடிக்கு இயேசு எதை கொடுக்க சொன்னாங்க? வரி பணத்தை கொடுக்க சொன்னாங்க. ஸோ இன்னைக்கு மொத்தத்திலேயே நாற்பத்தி ரெண்டு கேள்விகள் தான் இருக்குது. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு ஆறு நாட்கள் இருக்குது. ஒரு நாளைக்கு ஏழு கொஸ்டின் வீதம் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம நாற்பத்தி ரெண்டு கேள்விகளையும் நம்ம படித்து முடிச்சிடலாம். ஸோ நல்லபடியாக படிங்க. All the best. அடுத்த வாரம் நம்ம சந்திக்கலாம். ஓகேவா? பாய்.